சோசனம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் சிந்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். போன 2 வாரமும் நம்மளுடைய சிந்தையினால் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை குறித்ததான அந்த ஷேரிங் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இன்றைக்கி ஆதியாகமம் 48வது அதிகாரம் 11வது வசனம். இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியை காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்றான். இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, யோசேப்பு யாக்கோபு இவங்களுடைய சுச்சுவேஷன் தெரியும். அவரை வந்து எகிப்துக்கு வந்து அடிமையாக போகிறாரு. பல வருஷம் கழித்து தன்னுடைய சகோதரர்களை தகப்பனை வந்து திரும்ப எகிப்துக்கு கொண்டு வர வைத்து இப்போ எகிப்தில் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல யோசேப்புக்கும் யாக்கோபுக்கும் இடையில நடக்கிற கான்வர்சேஷன் இது. அவர் சொல்கிறாரு, ஏன்னா அவருக்கு அறிவிக்கப்பட்டது என்னது, உங்கள் பையன் செத்து போயிட்டான் அப்படின்னு தான். அப்போ அவர் வந்து இனி என் பையனை நான் பார்க்கவே முடியாது அந்த மென்டாலிட்டியில் இருந்த யாக்கோபுக்கு கர்த்தர் வந்து என்ன கொடுத்தாராம், பையனோடைய பையனை, அதாவது பேர பிள்ளைகளை பார்க்கிற கிருபையை கொடுத்தாராம். ஆனால் இது ஈஸியாக நடந்துடலை. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பல வருஷம் யாக்கோபும் சரி யோசேப்பும் சரி காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்காக நம்ம ஜெபிக்கிறோன்னு வைங்களேன், அது கால தாமதம் ஆகும்போது நம்ம நிறைய நேரம் நினைக்கிறது என்ன, நம்ம சிந்தைக்குள்ளே வருகிறது என்னன்னா, இது சால்வ் ஆகுமா, வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் யாக்கோபுக்கும் அப்படி இருந்த யாக்கோபுக்கு தான் கர்த்தர் அவன் நினைக்காத ஒரு ஆசீர்வாதத்தையும் சேர்த்து பார்க்க வைத்தார். உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்வேன் அப்படிம்பாரு. அது என்ன அறியாததுன்னு நம்ம நிறைய நேரம் யோசிக்கிறதில்ல. நம்ம என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கிறோமோ, எது நிறைவேறணும்னு ஜெபிக்கிறோமோ அது இல்லை, அதை விட மேன்மையானதை தேவன் நம்ம லைஃப்பில் தர தயாராக இருக்கிறார். ஆனால் அதுக்கு என்ன ஆகும்னா, நடக்கிற சான்ஸே இல்லாத அளவுக்கு, நம்ம அந்த ஜெபக்குறிப்பை மறக்கிற அளவுக்கு வருஷங்கள் தள்ளி தான் நமக்கு அந்த ஆசீர்வாதம் நமக்கு சுதந்திரமாக கிடைக்குது. ஏன் இத்தனை வருஷம் கர்த்தர் எடுத்திருக்கிறாருன்னா, நமக்கு வந்து நம்மளை உருவாக்குகிறார் அந்த அந்த டைம் பீரியடில். இப்போ இத்தனை வருஷமாக யாக்கோபும் சரி யோசேப்பும் சரி வெயிட் பண்ணி ஒரு ஆசீர்வாதத்தை பார்த்துட்டாங்க. அவங்க திங்கே பண்ணாத ஒரு ஆசீர்வாதத்தை பார்த்துட்டாங்க. இனி அவங்க லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் வரும்போது அவங்க மைண்டு எப்படி அதை ஹேண்டில் பண்ணும்? இதற்கு முன்பாக மரித்த ஒருவனுடைய பிள்ளைகளை பார்க்கிறதற்கு தேவன் எனக்கு கிருபை கொடுத்தாரு, இதை விட ஒரு ஆச்சரியம், இதை விட ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் நடக்குமோ அப்படின்னு யாக்கோபு நினைப்பார்.
அடிமையாக வந்தனா திரும்ப என் சகோதரர்கள் முகத்தை பார்ப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சகோதரர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் மொத்த என்னுடைய சொந்தங்களையும் நான் ஆதரிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு இவ்வளோ பெரிய உயர்வை கொடுப்பாரான்னு யோசேப்புக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு தேவன் இருவருடைய லைஃப்லேயுமே ஒரு பெரிய டிரான்சிஷன் கொடுத்தார். அப்போ நம்ம சிந்தையில் நம்ம வந்து கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்னன்னா, சில போராட்டங்கள் வந்து நம்மளை ரொம்ப அலைக்கழிக்கும், ரொம்ப பாடுபடுத்தும். ஐயோ இவ்வளவு போராட்டம் நடக்குது, நான் இப்படி ஜெபிக்கிறேன், இந்த போராட்டம் இப்போவுமே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாதா அப்படின்னு நம்ம ரொம்ப அங்கலாய்க்கிற சில போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்திருக்கும். சில நேரம் அந்த போராட்டங்களை நம்மளை தோற்று போன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். இனி இந்த போராட்டத்தை ஜெயிச்சு என்ன பிரயோஜனம், இனி இந்த போராட்டத்திற்கு தேவன் பதில் கொடுத்து தான் என்ன பிரயோஜனம், நான் அவமானப்பட்டுட்டேன், எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டேன், இனி இந்த போராட்டம் ஜெயித்து என் லைஃப்பில் என்ன ஆக போகுதுங்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வருகிற போராட்டத்தினால நம்ம மனமடிவாகி கிவ் அப் பண்ணியிருப்போம். ஆனால் கர்த்தர் அதை எதையுமே மறக்கலை. நம்ம பண்ண ஜெபங்கள், நம்ம வடித்த கண்ணீரெல்லாம் மறக்காமல் நம்ம எதற்காக ஜெபித்தோமோ அதை விட ரெட்டிப்பான ஒரு நன்மையை அவர் வந்து யோசேப்பையே பார்க்க முடியாதுன்னு நினச்ச யாக்கோபுக்கு யோசேப்பு மட்டும் இல்லை, யோசேப்புடைய 2 பிள்ளைகளையும் பார்க்கக்கூடிய கிருபையை தேவன் வந்து யாக்கோபுக்கு வந்து கொடுக்குறார். இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய, மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, எந்த நம்ம லைஃப்பில் வருகிற எந்த போராட்டமுமே நம்மளை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதற்காக வரல. ஒவ்வொரு போராட்டமும் நம்மளை உருவாக்குகிறதற்காக வருது. நமக்கு வந்து ஒரு போராட்டத்திலிருந்து ஜெயிக்கும் போது இந்த உணர்வு இருக்கும். ஆனால் அடுத்த போராட்டத்திற்குள்ளே கடந்து போகும்போது இந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா அந்த போராட்டத்துடைய தீவிரம் நம்மளை அப்படி சிந்திக்க வைக்கும். ஆனால் கர்த்தர் வந்து நம்ம கூட பேசுகிறார் என்னென்னா, அதனால தான் ஒவ்வொரு போராட்டத்திற்கு அப்புறமும் தேவன் வந்து சும்மா இல்லை, நம்மளோட பேசிக்கிட்டே இருக்கிறார். நீ தைரியமாக இரு, நான் நீ நினைக்காத ஒரு பெரிய காரியத்தை உன் லைஃப்பில் பண்ணுவேன் அப்படிங்கிற. அப்போ நீங்களும் நானும் எந்த காரியத்தில் நம்ம போய்கிட்டு இருந்தாலும் நம்ம ஜெபிக்கிறதை விட, நம்ம இந்த போராட்டம் எப்படி முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அதை விட இந்த போராட்டத்தோடைய அவுட்கம் நம்ம எதை எதிர்பார்க்காத, எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டில் ஆசீர்வாதமான ஒரு முடிவை தேவன் நம்ம லைஃப்பில் வச்சுருக்கிறார். அப்போ நம்ம சிந்தையில் இந்த போராட்டத்தை குறித்ததான அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸை விட்டுட்டு கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிடணும். அதனால தான் நம்மளுக்கு துதிக்க முடியாது. ஏன்னா அந்த போராட்டம் நம்மளை ரொம்ப மேற்கொள்ளுகிற போது தான் நம்மளால் துதிக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ விட்டுரு அந்த போராட்டத்தை குறித்து அந்த சிந்தனையை விட்டுரு. ஏன்னா யாக்கோபால எதுவுமே பண்ண முடியாது. யோசேப்பை திரும்ப யாக்கோபால கொண்டே வர முடியாது. ஆனால் அவர் ரொம்ப துக்கத்தோடவே இருந்தாராம். அவர் ஆத்மா வியாகுலத்தோடையே இருந்துதான். இத்தனை வருஷமாக வியாகுலத்தோடு இருந்து யாக்கோபுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அதே தான் கர்த்தர் சொல்கிறார், நீ வியாகுலத்தோடு இருக்காத, அதனால் நீ இருக்கிற ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியாமல் போயிடும். சந்தோஷமாக தைரியமாக கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை நம் வாழ்க்கையில தருவார். God bless you.